பல மூட பழக்கங்களை நீ- நீக்கினதே யார் தான்? மிஷினரி. சதி, அதான் உடன்கிட்ட ஏறுதல், அப்புறம் இந்த எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸ் போகக்கூடாது, படிக்கக்கூடாது, இப்படி எத்தனையோ இருந்த கொள்கைகளை மாற்றினவர்கள் யார் தான்? அவங்க வந்து அப்பா நாங்கள் வந்தோமா, மதத்தை பரப்பணுமா, நாலு பேத்துக்கு ஜெபம் பண்ணோமா, போனோமா, அப்படி அவங்க இல்லை. அவங்க சமுதாயத்தோடு இணைந்து அவர்கள் தங்கள் குடும்பத்தை வர வர பிள்ளை இறந்து போகும், வர வர ஆந்தி வேலை கப்பல்ல பிள்ளை இறக்குறது, தூக்கி கடல்ல போட்டு வந்துட்டாரு. இங்க வந்தா பொண்டாட்டி இறங்கு இறந்துருச்சு, பதைச்சிட்டாரு. சரி இன்னொரு கல்யாணம் பண்றாரு, அந்த பிள்ளை பைத்தியம் ஆயிடுச்சு. இருக்கீங்களா? வில்லியம் கேரி படிச்சு பாருங்க. பெங்காலத்தில், அதாவது மே- மேற்கு வங்காளத்திலும் தமிழ்நாட்டிலும் வேதாகமத்தை அதிகமாய் அவர் கொண்டு வந்து சேர்த்தவர். பல்கலைக்கழகம், செராம்புற இடத்துல ஒரு பல்கலைக்கழகம் கட்டியவர். அந்த மாதிரி பல மிஷினரிகளை நீங்க எடுத்து